வழிகாட்டியே சாமானியர்களின் லட்சியம். இதில் வந்து இந்த புத்தகத்தை பற்றி முதல்ல திறனாய்வு செய்யணும். அதுக்கப்புறம் வந்து புத்தக வெளியீட்டு விழா, அப்புறம் எல்லா முக்கியஸ்தர்கள்லாம் ஒரு 10 நிமிஷம் பேசிடுவாங்க, முடிஞ்சிடும், நிகழ்ச்சி முடிஞ்சிடும். நாம் நூல் திறனாய்வு நிகழ்ச்சிக்கு வந்துடுறோம். இந்த நூல் திறனாய்வை செய்பவர் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம், செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் மதுராந்தகம் வட்டங்களில் கிராம நிர்வாக அதிகாரியாக 30 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய ஒரு வருவாய் துறை அதிகாரி. அடுத்ததாக இன்றைக்கும் வந்து வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு சங்கம் இருக்குமில்ல, அந்த சங்கத்தில் அவர்களோடு தொடர்புகளையும் அவர்களுக்கான வழிகாட்டுதலையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து அதிகாரியாக மட்டும் இல்லாமல் மக்களுக்காக சிந்திக்கிற ஒரு ஆர்வலர், பெரியாரிய சிந்தனையாளர், எழுத்தாளர், வாசிப்பு பழக்கம் இருக்குது. சகாயம் ஐயா வந்து அந்த டைமில் செங்கல்பட்டில் டிஆர்ஓ இருக்கும்போது இவர் விவோ இருந்திருக்கிறாரு. சகாயம் ஐயா மேலே ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பது போல் சகாயம் அல்ல சகாயம், அவர் சகாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரை பற்றி ஒரு விமர்சன புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். ரெவன்யூ, அதை படிச்சிங்கன்னா ரெவன்யூ துறையில் இருக்கிற என்ன நடக்குது போகிறது ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர். ஏன்னா புத்தக திறனாய்வு செய்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. என்னது நூல் திறனாய்வு உட்காந்து படித்து அதை பற்றி சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் ஒரு கிளப்பு, ஒரு அறக்கட்டளை புத்தகத்தோட கிளப்புனா அதை பற்றி பேசணும். அதனால் வந்து அவர் அதை செய்கிறேன்னு சொன்னது எனக்கு மிகப்பெரிய விஷயம். அவர் நிறைய படிச்சிருக்காரு. முன்கூட்டியே புத்தகம் அச்சிடுவதற்கு முன்னாடியே நகல் அவருக்கு போயிடுச்சு. நிறைய பிழை திருத்தமே பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால் புத்தகத்துக்கும் பிழை திருத்தம் சரியாக வந்துருச்சு. அவரை நான் வந்து நூல் திறனாய்வு ஒரு 3/4 மணி நேரம் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்யுமாறு மற்றும் இவர்கள் சந்தோஷமாக கேட்குற மாதிரியும் அவங்க காதுகளில் போய் சேர்க்குற மாதிரி ஜனரஞ்சகமாக பேசும்படியும் வேண்டுகின்றேன். நன்றி. ஃபுல்லாக வீடியோ
அன்பார்ந்த
முழு வீடியோ.
தோழர்களே, தோழியர்களே, இன்றைக்கு இந்த மாலை பொழுதிலே நாம் முரண்பாடு இல்லாத சந்தை மதிப்பு வழிகாட்டியே சாமானியர்களின் லட்சியம் இந்த புத்தகம் வெளியீடு செய்யப்பட உள்ளது. உண்மையில் சொல்லப்பட வேண்டுமானால் முரண்பாடு இல்லாத சந்தை மதிப்பு வழிகாட்டியே சாமானியர்களின் லட்சியமாக கொள்ள வேண்டிய ஒரு புத்தகம்.
இவர் லட்சியத்தை கொடுத்துட்டார். அதை வாங்கி படித்து எந்தெந்த வழியிலெல்லாம் நாம் ஒரு லட்சியவாதியாக மாற வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்கிறேன். இங்கே இருப்பவர்கள் அனைவருமே நிலத்தோடவே நாம் உழன்று கொண்டு இருக்கின்றோம். நிலம்தான் உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கிறது. நிலம்தான் எல்லாவற்றுக்கும் சிக்கலை தந்து கொண்டே இருக்கின்றது. நிலத்தால் தான் முதல் உலகப் போரும் நடந்தது, இரண்டாம் உலகப் போரும் நடந்தது. அப்படி நிலம் என்பது ஒருவரை ஒருவர் அடிமைப்படுத்தி வாழுகின்ற எல்லைகளை விரிவுபடுத்தி தன்னாட்சிக்கு உட்பட்டு அதை பயன்படுத்திக் கொள்கின்ற மன்னர்களோ அரசர்களோ எவராயினும் மக்களாட்சியோ யாராயினும் நிலம்தான் மூலக்கருத்தாகவே அமைந்திருக்கிறது. அந்த நிலத்தை ஒட்டி தான் இன்றைக்கு கூட நாம் இங்கே முழுமையாக நாம் குழுமி இருக்கின்றோம். அவரவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் தீர்வு கண்டது, தீர்வு காண வேண்டியது, தீர்வு காண முடியுமா முடியாதா என்பதற்கெல்லாம் இங்கே நமக்கு எனக்கு முன்னால் பேசிய இந்த நூலாசிரியர் சா.மு. Paranjothi Pandian அவர்களை நான் மிகவும் மெச்சுகிறேன், பாராட்டுகிறேன். இது ஐந்தாவது புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. முதல் எப்படி ஒரு புத்தகம் வெளிவருகிறதோ, ஈன்று புறந்தெழுதல் சான்றோர் கடன், அது தாயின் கடன் கூட. ஆக ஒவ்வொரு படைப்புகளும் ஈன்று ஈன்று கொடுக்கின்ற பொழுது அந்த ஈன்றினுடைய படைப்புகள் எல்லாம் அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை அவருக்குள் வாங்கி அது என்றென்றும் அவர்கள் அதனோடுவே அளவலாவிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் இது இலக்கியம் சார்ந்த படைப்புகளா என்றால் நிச்சயம் இது இலக்கியம் சார்ந்த படைப்புகள் இல்லை. இலக்கணம் சார்ந்த படைப்புகளா என்றால் அது இலக்கணம் சார்ந்த படைப்புகளும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வாதார சிக்கல்கள், நிலத்தின் பேரால் வரக்கூடிய அனைத்துக்கும் இந்த சிக்கல்களுக்கெல்லாம் அவர் அந்த சிக்கலை அவிழ்த்து விடுவது எப்படி, நாம் செம்மையாக வாழ்வது எப்படி, அதிலிருந்து விடுபடுவது எப்படி போன்ற தன்மையிலேயே இந்த புத்தகங்களை எல்லாம் அவர் நமக்கு படைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த படைப்புகளில் இருந்து நானும் நிலத்தோடிலே வாழ்ந்தவன். இங்கே நீங்கள் சொல்லியிருக்கின்ற அனைத்து விஷயங்களும் என்னுடைய நான் கிராம நிர்வாக அலுவலராக பணி 84இல் இருந்து 8/7/1984 இருந்து 31/3/2014 வரையில் கிராம நிர்வாக அலுவலர் தான். மக்களோடு தொடர்பு கொண்டுதான் பணியாற்றுவதில் நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். அதனால்தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலேயே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். பெரியார் சிந்தனை தான் என்னை மக்களோடு அரவணைத்துக் கொள்ள செய்தது. மக்களை அரவணைத்துக் கொண்டுதான் அதிகாரிகளை நாம் வேலை வாங்கிக் கொள்ள வேண்டியது, விரட்ட வேண்டிய காலம் வந்தாலும் விரட்டி கொள்ள வேண்டியது. இந்த சிந்தனை என்னை ஆட்கொண்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நான் உங்கள் முன்னே நின்று கொண்டு இருக்கிறேன். இங்கே அறிமுகப்படுத்தும் பொழுது கூட வருவாய்த்துறை என்றுதான் சொன்னார்கள். அது வருவாய்த்துறையினுடைய ஒரு அங்கம்தான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் வைத்திருக்கின்ற பிரச்சனைகள் என்பதெல்லாம் யூடிஆரில், நத்தத்தில் எல்லாமே. நத்தம் என்பது இப்போது சற்றுக்கு முன்னால் சொன்னார், நத்தம் என்பது எல்லாமே கூட குறைந்தது 33 சென்ட் வரையிலும் உள்ளவர்களுக்கு பட்டா வழங்கலாம். 9 15இல் 9 மட்டும்தான் வழங்கினார்கள், 6 வழங்கவில்லை என்று சொல்லப்பட்டது. முன்னால் கருத்துவை முன்வைக்கப்பட்டது. ஆனால் 33 சென்ட் வரையிலும் பட்டா வழங்கலாம் என்பதுதான் நத்தம் நிலவரிசையினுடைய மனைவரி திட்டத்தினுடைய உட்கிடையாகவே அது இருக்கிறது. ஆனால் இந்த நத்தம் நில அளவை என்பது எல்லாம் ஏன் எதற்காக கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆதிகாலத்திலே ஒரே வரைபடமாக இருந்த 4 எல்லைகளுக்கு உட்பட்ட இது என்னுடைய மனை என்பது வருகின்ற பொழுது பக்கத்துக்கு பக்கத்துக்குள்ளேயே அண்டை புலத்திலே இருப்பவர்களோடு நமக்கு வழக்குகள் அனுபவ பாக்கியத்தை கொண்டு வழக்குகள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இவற்றை எந்த வழியிலேயாவது தீர்க்கப்பட வேண்டும் என்பது நீதிமன்றத்தினுடைய சொல்லாட்சியும் இவர்களை உறுத்தி கொண்டு வருகின்ற பொழுதுதான் மனைவரி திட்டம் என்பது மனைக்கும் நிலவரி, நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் நிலவரி வகுப்பது போல வசூல் பண்ணுவது போல மனைக்கும் நிலவரியை இந்த மனைவரியை வசூலிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனுடைய அந்த மக்களினுடைய தீர்வு காண வேண்டும், மக்களுக்கான 4 எல்லைகளை வகுத்து கொடுக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் கூட இரண்டாம் கட்டமாகத்தான் வசூலிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு மனையினுடைய 4 எல்லைகளையும் அதற்குரிய அளவுகளையும் குறிப்பிட்டு அது அன்று செய்யப்பட்டது. நத்தத்திலே நாம் அப்படியாக வேலை செய்கின்ற பொழுது நம்மளுடைய ஆசிரியர் அவர்கள் Paranjothi Pandian அவர்கள் இங்கே உங்களுக்கு சொல்லும் பொழுது பல வேலைகள் A1 என்பது மனைகளை அடையாளப்படுத்தி வரைபடம் கொண்டு தயாரிப்பது, A2 என்பது அது யாருக்கு சம்பந்தப்பட்டது என்பதை அவர்கள் தயாரிப்பார்கள், A3 என்பது மீண்டும் அதிலே வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாமே தயார் பண்ணிடுவாங்க. இவையெல்லாம்.